Chandrika க்கு ஹாரிகான்னு ஒரு தங்கச்சி இருந்தா. Chandrika க்கு அவ தங்கச்சி ஹாரிகானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹாரிகாக்கு என்னவோ Chandrika வை பிடிக்கவே பிடிக்காது. வெளியே மட்டும் Chandrika வை பிடிச்ச மாதிரி நடிப்பா ஹாரிகா. ஒரு நாளைக்கு, அக்கா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல எக்ஸாம்ஸ் வரப்போகுதுக்கா, அதனால எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் டூருக்கு போகலான் இருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அக்கா chandrika கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா ஹாரிகா. ஹாரிகா, அக்கா chandrika நான் தான் இருக்கேன்ல, எதுக்காக கவலைப்படுற? டூருக்கு நான் எப்படியாவது பணம் வாங்கி தரேன், நீ சந்தோஷமா இரு. என் அக்கானா அக்கா தான் அப்படின்னு காலேஜ் கிளம்பிட்டு இருந்த ஹாரிகா மறுபடியும் chandrika கிட்ட, அக்கா நான் இப்போ காலேஜ்க்கு கிளம்புறேன், அது முடிஞ்சதும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சினிமாக்கு போகிறோம், அதுக்கு காசு வேணும்க்கா அப்படி சொல்லிட்டு இருந்தா ஹாரிகா. என்ன இப்போ காசு வேணும் அவ்வளோதானே? chandrika அப்படி சொல்லிட்டு உடனே அவ ரூம்குள்ளே போய் யாருக்கும் தெரியாம சேர்த்து வச்சுட்டு இருந்த காசை எடுத்துட்டு வந்து ஹாரிகா கிட்ட கொடுத்தா. ஹாரிகா, இந்த காசை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம இங்கிருந்து முதல்ல கிளம்பு. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஹாரிகா அப்படி சொல்லிட்டு காலேஜ்க்கு கிளம்பி போயிட்டா. தங்கச்சியோட சந்தோஷத்தை பார்த்த chandrika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அவங்க அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. chandrika, இதே மாதிரி தினமும் பண்ணிட்டு இருந்தாரு வச்சுக்கோ, உன் தங்கச்சி குட்டிச்சவரா போவா. உன் தலை மேல ஏறி உட்காந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்னை ஆட்டி படைப்பா. அம்மா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படிலாம் சொல்றீங்கம்மா? ஆ, என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்ட? நான் தான் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கேனே. தினமும் அவ உன்கிட்ட வந்து காசு கேட்கறா, நீயும் கஷ்டப்பட்டு உழைக்கிறத சேர்க்கறத அவகிட்ட கொடுக்குற. உன் சந்தோஷமும் எனக்கு முக்கியம்தாம்மா. அம்மா, நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன் கரெக்டு தான். அதை வச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்? அவளாவது தினமும் காலேஜுக்கு போறா, நிறைய பேரை சந்திக்கிறா, அவ சந்தோஷமா இருக்கட்டுமேம்மா. நான் வச்சு என்னம்மா பண்ண போறேன்? அவ இருக்கட்டுமா? என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. சின்ன வயசுல அவ படிக்கணுன்றதுக்காக உன் படிப்பை நீ நிப்பாட்டிட்ட. அவ சந்தோஷத்துக்காக உன் சந்தோஷத்தையே நீ பாழாக்கிட்டு இருக்க. ஏன் தான் புரியல. அம்மா, இனிமேல் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா அப்படி சொல்லிட்டு வீட்டு வேலையை பார்க்க போனா chandrika. ஹாரிகா அக்கா கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு காலேஜ்க்கு போனா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையோடையும் பேசிக்கிட்டு இருந்தா ஹாரிகா. ஹாரிகா, இன்னைக்கு உன் அக்கா கிட்ட என்ன சொல்லி பணம் வாங்குன? கதையா? அவகிட்ட கதை சொல்லணும்லாம் எனக்கு அவசியம் இல்லை, கேட்டா கொடுப்பா. ஹாரிகா, உண்மையிலே உன் அக்கா ரொம்ப ரொம்ப கிரேட் தெரியுமா? இதுவே நான் என் அப்பாவை கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு ரூபாய்க்கு கூட கணக்கு கேட்பாரு. எதுக்கு, ஏன், என்ன செலவு பண்றேன்னு கேட்டு உயிர் எடுப்பாரு. அதுக்கு கேட்காமலே இருக்கலான்னு தோணும் தெரியுமா? ஐயோ, அதை பற்றிலாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வாங்க, சினிமாக்கு நேரம் ஆயிடுச்சு. காலேஜ் முடிச்சுட்டு போகணும்ல.
ஹாரிகா அப்படி சொல்லிட்டு காலேஜ் முடிஞ்சோன்னே ஃப்ரெண்ட்ஸோட சினிமா தேட்டருக்கு போனா. அவங்களுக்கும் சேர்த்து இவளே டிக்கெட் எடுத்தா. இப்படி தினமும் என்ஜாய் பண்ணுறது தான் ஹாரிகா வேலை. chandrika கஷ்டப்பட்டு விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. chandrika கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல ஹாரிகா வாழ்க்கைய நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்களோட கிராமத்துக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு நிறைய சக்திகள் இருக்கிறதா அங்கிருந்த எல்லா மக்களும் நம்புனாங்க. கூட்ட கூட்டமா அவங்கள பார்க்க வந்தாங்க. இந்த விஷயம் சந்திரிகாக்கும் தெரிய வந்தது. ஹாரிகா, சீக்கிரமா ரெடியாகு, நம்ம அந்த முனிவரை பார்க்க போகணும். அக்கா, இந்த மாதிரி முனிவர்கள் எல்லாம் நம்பாதக்கா. அவங்க நம்ம கிட்ட எதையாவது சொல்லி காசு புடுங்கணும் தான் பார்ப்பாங்க தெரியுமா? தப்பு ஹாரிகா, அந்த மாதிரி யாரையுமே சொல்லக்கூடாது. தெரியாம பேசாம பார்க்காம யாரையும் அப்படி சொல்லாத. உன் கிளாஸ்ல நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்காக மீதி இருக்கிறவங்க யாரும் படிக்க மாட்டாங்கன்றது கிடையாதே. முயற்சி செஞ்சா எல்லாரும் படிக்கலாம். அந்த மாதிரி நிறைய முனிவர்கள் இருக்காங்க, போலி முனிவர்கள் இருக்காங்க. ஆனா எல்லாருமே போலி கிடையாது, நல்லவங்களும் இருப்பாங்க. chandrika அப்படி ஹாரிகா கிட்ட சொல்லிட்டு அவளை முனிவர் கிட்ட கூட்டிட்டு போனா chandrika. சாமி, என்னோட தங்கச்சி ஹாரிகா நல்லா படிக்கணும், நல்ல மாப்பிள்ளையும் அவளுக்கு அமையணும், அதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்க சுவாமி அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தா chandrika. தூரத்துல இருந்த ஹாரிகாவை கூப்பிட்டு chandrika கூப்பிட்டு அவகிட்ட இப்படி சொன்னா, ஹாரிகா, நீ கூட இங்க வந்து முனிவர்கிட்ட உன்னோட கோரிக்கையை சொல்லு அப்படின்னு சொன்னா chandrika. அப்ப ஹாரிகா முனிவர்கிட்ட போய் இப்படி சொன்னா, நீங்க உண்மையிலேயே நல்ல முனிவரா இருந்தா நான் பெரிய பணக்காரியா மாறணும்னுட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அவளுக்காக கேட்க ஆரம்பிச்சா ஹாரிகா. அப்ப முனிவருக்கு ஹாரிகாவோட குணம் என்னன்றது நல்லாவே புரிஞ்சுது. நல்லா யோசிச்சு ஹாரிகா chandrika ரெண்டு பேரையும் கூப்பிட்டு,
இங்க பாருங்கம்மா, நான் ரெண்டு பேரோட கோரிக்கையும் நல்லாவே கேட்டுக்கிட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் என்னென்னவோ கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் நிறைவேத்தணும்னு பாக்குறேன். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு கொடுக்க போறேன்.
முனிவர் அப்படி சொல்லிட்டு ரெண்டு கமண்டலத்தை எடுத்து ரெண்டு பேர்கிட்டயும் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்
இங்க பாருங்கம்மா, இத ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுக்க போறேன். இதுல மந்திர சக்திகள் இருக்க தண்ணி இருக்கு. காலையில எந்திரிச்சோன்னு இதை குடிச்சீங்கன்னா நிறைய சக்திகள் கிடைக்கும் உங்களுக்கு.
அப்படின்னு சுவாமிஜி கொடுத்த அந்த ரெண்டு கமண்டலத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும். காலையில எந்திரிச்சோன்னே அதுல இருக்க தண்ணியை குடிச்சாங்க. அவ்வளோதான், ஹாரிகாவோட ட்ரெஸ்ஸு வெள்ளி ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. சந்திரிகாவோட ட்ரெஸ் தங்க ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. அப்போ chandrika, ஹாரிகா, உன்னோட வெள்ளி ட்ரெஸ் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? இதில் நீ பார்க்க அழகா இருக்க அப்படின்னு chandrika ஹாரிகாவை புகழ்ந்து தள்ளினா. ஆனா ஹாரிகாக்கு பொறாமையா இருந்தது. ஆனா ஹாரிகாக்கு பொறாமையா இருந்தது. ஏன்னா சந்திரிகாக்கு கிடைச்சது தங்க ட்ரெஸ் ஆச்சே. ஆனா அது எதையும் அவ வெளியே காட்டிக்கல. அக்கா, உன்னோட லெஹெங்கா கூட ரொம்ப நல்லாதான்க்கா இருக்கு. ஆனா அந்த லெஹெங்கா உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஹாரிகா சொன்னதும் chandrika, ஹாரிகா அப்படின்னா இந்த லெஹெங்காவை நீ போட்டுக்கோ, உன்னோட லெஹெங்காவை நான் போட்டுக்கிறேன், இந்தா அப்படின்னு chandrika சொன்னதும் ரெண்டு பேரும் அவங்கவுங்க லெஹங்காவை மாத்திக்கிட்டாங்க. ஆனா கூட chandrikaவோட லெஹங்கா தங்க லெஹங்காவா தான் இருந்தது. ஹாரிகா போட்ட chandrikaவோட லெஹங்கா வெள்ளி லெஹங்காவா அவளுக்கு மாறிடுச்சு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ரெண்டு பேரும். அப்ப ஹாரிகா, அக்கா இது என்னக்கா எப்படி இருக்கு? மறுபடியும் என் லெஹங்கா வெள்ளி லெஹங்காவா மாறிடுச்சே. எனக்கும் அதான் புரியல ஹாரிகா. அக்கா அப்பனா இன்னொரு தடவை மாத்தி பார்க்கலாம்க்கா அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டுக்கிட்டாங்க. அப்படி பண்ணியும் கூட chandrika போடுற லெஹங்கா தங்க லெஹங்காவாக தான் மாறுச்சு. ஹாரிகா போடுறது வெள்ளி லெஹங்கா தான் இருந்தது. இதை பார்த்து பொறாமப்பட்ட ஹாரிகா chandrika கிட்ட, அக்கா அந்த முனிவரை நம்மள ஏமாத்திட்டாருக்கா. எப்பயுமே நம்ம ட்ரெஸ்ஸு மாறாத மாதிரி பண்ணிட்டாரு. நான் போடுறது வெள்ளி, நீ போடுறது தங்கம்னு நமக்குள்ளே மூட்டி விட்டுட்டாரு பாத்தியா. முதல்ல போய் அவரை கேட்கணும்க்கா. அப்படி அவங்க ரெண்டு பேருமே அந்த முனிவர்கிட்ட போனாங்க. சுவாமி, நீங்க கொடுத்த அந்த கமண்டலத்துல இருக்க தண்ணிய நானும் என் தங்கச்சியும் குடிச்சோம். ஆனா என்னோட ட்ரெஸ் மட்டும் தங்க ட்ரெஸ்ஸா மாறிடுச்சு. என் தங்கச்சியோட ட்ரெஸ் எப்பயும் வெள்ளி ட்ரெஸ்ஸாவே இருந்தது. ஏன் சுவாமி இப்படி நடந்தது
ஆமாடி, நீ ரொம்ப நல்லவ. உன் மனசு ரொம்ப தூய்மையான மனசு. அதனாலதான் நீ குடிச்சோன்ன உன்னோட மனசு மாதிரியே, உன்னோட தங்கமான மனசு மாதிரியே தங்கமான ட்ரெஸ்ஸா உன்னோடது மாறுச்சு. ஆனா உன் தங்கச்சி சுயநலவாதி, வெளிய ஒரு வேஷமும் உள்ள ஒரு மாதிரியும் நடந்துகிட்டு இருக்கா. அதனாலதான் அவளது வெள்ளியா மாறிச்சு. நம்ம நல்ல மனசோட இருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும். சுயநலவாதியா அவ இருந்தா அவ நல்லா இருக்கணும்னு நீ நினைச்ச. அதனால கடவுள் கொடுத்த வரம் தான் இது உனக்கு. நீ உண்மையிலே நல்லா இருப்ப. உன்னோட நல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி தங்கமான பொண்ணு நீ. தங்கம் தான் உனக்கு சரியான பரிசுமா.
அப்படின்னு முனிவர் சொன்னாரு. அப்பதான் புரிஞ்சுது chandrika எதுக்காக அவங்க அம்மா கூட உன் தங்கச்சியே உன் தலையில மிளகா அரைச்சிருவான்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்கன்னுட்டு. அதுக்கப்புறமா ஹாரிகா முனிவர்கிட்ட வந்து இப்படி சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லாவே ஏமாத்திட்டீங்கல்ல முனிவரே. எங்க அக்கா உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தா இந்த மாதிரி அவ ட்ரெஸ் மட்டும் தங்க ட்ரெஸ்ஸா மாறுறதுக்கு சொல்லுங்க அப்படின்னு ஹாரிகா சொன்னதும் முனிவர் கோவமா
இங்க பாரு, உன்னோட மனசுக்கு ஏத்த மாதிரிதான் எல்லாம் அமையும். உன் அக்காது தூய்மையான மனசு. உனக்குள்ள இந்த மாதிரி கெட்ட புத்தி இருக்கும் போது உனக்கு இந்த மாதிரி எந்த நல்லதும் நடக்காது.
அப்படின்னு முனிவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாரிகாக்கு புத்தியே வந்தது. இவ்வளோ நாள் சுயநலவாதியா இருந்துட்டோம், அக்கா chandrikaவை ஏமாத்திட்டோமே நினைச்சு கவலைப்பட்டா. அழுது அக்கா காலில் விழுந்தா. அக்கா என்னை மன்னிச்சிரு, நாள் பணத்துக்காக தான் உன்கிட்ட அன்பா நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு ஹாரிகா இவ்வளோ நாள் chandrikaவை ஏமாத்தினதுக்காக மன்னிப்பு கேட்டா. இனி அவ திருந்தி வாழ்வேன்னு சொன்னா. அவ தப்பா உணர்ந்து திருந்ததுனால அவ லெஹங்காவும் தங்க லெஹங்காவா மாறுச்சு.
இப்ப பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு? தூய்மையான மனசோட நல்ல மனசோட இருந்தா எல்லாமே நல்லதுதான் நடக்கும். சுயநலவாதியா இருந்தா எதுவும் நடக்காது. உன் அக்காவோட மனசு மாதிரி உன் மனசும் தூய்மையா இருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும்ன்றத நீயே இப்ப பார்த்தல. இனியாவது திருந்தி வாழு
அப்படின்னு சொன்னாரு முனிவர். அன்னிலிருந்து ஹரிதா திருந்தி நல்ல மனசோட தூய்மையான மனசோட அக்கா மேல அன்பா இருந்தா. மழை காலம் ஆரம்பிச்சுது. விவசாயம் பண்ற எல்லாரும் அவங்கவுங்க நிலத்தையும் பயிர்களையும் காப்பாத்தணும் பாதுகாக்கணும்னுட்டு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சு ராஜையாவும் சந்திரம்மாவும் ரொம்ப சோர்வா சோஃபால உட்காந்துட்டு இருந்தாங்க. கல்யாணமாயி வீட்டுக்கு வந்திருந்த அவங்க பெரிய பொண்ணு chandrika சுட சுடன்னு அவங்களுக்கு பஜ்ஜி எடுத்துட்டு வந்தா. அப்பா, நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சிருப்பீங்கல்ல, ரொம்ப டயர்டா இருப்பீங்க. நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு சுட சுடன்னு பஜ்ஜி பண்ணிருக்கேன்.
ஐயோ chandrika, நீ எதுக்குமா சிரமப்பட்டு இதெல்லாம் செய்யற? உங்க அம்மா வீட்டுக்கு வந்ததும் பண்ணிருப்பால.
அம்மாடி chandrika, ஆடி மாசம்னுட்டு உன்னை புகுந்த வீட்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்தேன். இங்கேயாவது ஹாயா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? அங்கேயும் உழைக்கிற இங்கேயும் உழைக்கிற, நான் பார்த்திருப்பேன்ல. நான் சாதாரண ஒரு பஜ்ஜி தான் பண்ணி கொடுத்தேன், அதுக்கா இப்படிலாம் பேசுறீங்க? சாப்பிடுங்க.
ஆ பின்ன என் பொண்ணு செஞ்சதாச்சே, கண்டிப்பா சாப்பிடுறேன். உன் தங்கச்சி ஹரிதாக்கு கூட நீ செய்யற பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். ஆமா, ஹரிதா எங்க? வந்ததுல இருந்து நான் அவளை பார்க்கவே இல்லையே, எங்க அவ?
ஹரிதாவாப்பா மருதாணி எடுத்துட்டு வர போயிருக்கா.
வெளியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மருதாணி எடுத்துட்டு வரதுக்காக வெளியே போயிருக்காளா? வர வர இவ சேட்டா ஜாஸ்தி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரட்டும், பாத்துக்கிறேன்.
என்னங்க, இப்பதானங்க பொண்ணுங்க எல்லாம் மருதாணி வச்சு அழகு பாத்துக்க முடியும்.
அதெல்லாம் சரிதான், அதுக்காக மழை இப்படி இருக்கும்போது இந்த நேரத்துலயா போகணும்?
என்னங்க, ஹரிதா வந்ததும் மருதாணி பறிக்க இந்த மாதிரி ராத்திரி நேரத்துல சாயந்தரம் மழை பெய்யும் போது போகாதன்னு சொல்றேன். இப்போ நம்ம பெரிய பொண்ணு செஞ்ச பஜ்ஜிய சாப்பிடுங்கங்க. ஆமாப்பா, அம்மா சொல்றதும் சரிதான். தங்கச்சி வந்ததும் அவகிட்ட இதை பத்தி பேசலாம். இப்போ பஜ்ஜி சாப்பிடுங்கப்பா. அதுக்கப்புறம் ராஜையா அவர் பெரிய பொண்ணு செஞ்சு கொடுத்த பஜ்ஜிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. வெளியே போயிருந்த ஹரிதா மழையில நனைஞ்சுக்கிட்டே மருதாணி பறிச்சுட்டு வரதுக்காக போயிட்டு இருந்தா. வழியில அவளோட ஃப்ரெண்ட் ரோஹிணிய பார்த்தா ஹரிதா. என்னடி ஹரிதா, என்கிட்ட சொல்லாம இந்த மழையில எங்க நனைஞ்சுக்கிட்டே போற? ரோஹிணி சொன்னதை கேட்டோன்னே ஹரிதா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. ஐயையோ, இப்ப இவகிட்ட உண்மைய சொல்லி நான் மருதாணி பறிக்க தான் போறேன்னு சொன்னா இவளும் வரேன்னு அடம் பிடிப்பாளே. அங்க இருக்கிறது ரெண்டு பேருக்கும் பத்துமானே தெரியாது. முடியாதுன்னு சொன்னா கவலைப்படுவா. அதுவும் வேற இல்லாம அக்கா போனதுக்கு அப்புறமா நான் இவ கூட தான் இருக்கணும், இவ கூட தான் விளையாடணும், என்ன பண்றது அப்படி ஹரிதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரோஹிணி மறுபடியும் கேட்டா, ஹரிதா, நான் உன்கிட்ட நீ எங்க போயிட்டு இருக்கன்னு கேட்டேன். மழையில நனைஞ்சு எங்க போயிட்டு இருக்க? நான் எங்க நிலத்துக்கிட்ட போயிட்டு இருக்கேன் ரோஹிணி, அப்பா வர சொன்னாரு அதான் பார்த்துட்டு வர. நிலத்துக்கிட்ட உங்க அம்மா அப்பா இல்லையே.
நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அங்க ஓரமா எங்கேயாவது இருப்பாங்க, இல்ல அந்த மோட்டார் ரூம்ல இருப்பாங்க மழையில நனையாம. சரி நீ கிளம்பு. சரி சரி, மழையில பார்த்து போ, ஜாக்கிரதையா இரு அப்படி சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து போயிட்டா. ஹரிதா அந்த மருதாணி செடி கிட்ட போயிருந்தா. பார்த்தா நிறைய மருதாணி இலைகள் அழகழகா இருந்துட்டு இருந்தது. ஹரிதாக்கு பழைய ஞாபகங்கள் வந்தது. சந்திரிகாக்கு கல்யாணம் ஆகாம இருந்த சமயம் அது. ஒரு நாளைக்கு சந்திரிகாவும் ஹரிதாவும் மழையில அந்த மருதாணி செடி கிட்ட போய் நின்னாங்க. அப்போ chandrika ஹரிதா கிட்ட, ஹரிதா நான் மருதாணி இலைய பறிச்சு போடுறேன், கீழே விழாம நீ புடிச்சுக்கோ. அக்கா நானும் அதை தான் சொல்றேன், இலைகளை பறிச்சு நான் போடுறேன், கீழே விழாம ஜாக்கிரதையா நீ புடிச்சுக்கோ. ஹரிதா நான் பெரியவ, உன்னோட அக்கா, நான் சொல்றத நீ கேளு. அக்கா நான் உன்னை விட சின்னவ, நீ தான் விட்டு கொடுத்து நடந்துக்கணும், நான் தான் பறிப்பேன். வீட்டில் இருக்க எல்லா காய்கறியும் நான் தானே கட் பண்ணுவேன் பறிப்பேன், இது என்னால முடியாதா என்ன? அக்கா எதுக்கு சொல்றேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அக்கா. இப்ப நீ மருதாணி இலைய பறிச்சேன்னு வச்சுக்கோ, உன் கைகள்ல முள்ளு குத்தி பொண்ணு வந்துடும், அதெல்லாம் வேண்டாம்க்கா. ஆ என் கைக்கே இப்ப வலி எடுக்கும் முள்ளு குத்துனா என்னை விட சின்னவ நீ, உனக்கும் அதானே நடக்கும், நீ சும்மா இரு. அப்படி அந்த அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது அவங்க கிட்ட ரோஹிணி வந்தா. உங்க அக்கா தங்கச்சி சண்டைய கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னா சொல்ல வந்த விஷயத்த நான் சொல்வேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க யாரு இலைய பறிக்கணும்னுட்டு. சரிம்மா ரோஹிணி, சொல்ல வந்ததை சொல்லு. ஆ சொல்லு ரோஹிணி. என்ன ஹரிதா தோத்துருவேன்னுட்டு பயமா இருக்கா? நானா தோத்து போறதா? வாய்ப்பே இல்ல. ரோஹிணி சொல்லு என்ன பண்ணணும்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நடுவுல chandrika வந்து, ஏ ரோஹிணி என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா புரியுது. ஐயோ அக்கா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? சண்டை போட்டுட்டு இருக்க இந்த அக்கா தங்கச்சிய ரொம்ப தூரமா இருக்க ஒரு மரத்துக்கிட்ட அனுப்பி அந்த மரத்தை தொட்டு ஓடி இங்க வர சொல்லான்னு இருந்தேன். அதுக்குள்ள இந்த மருதாணி எல்லாத்தையும் நான் அட்டைய போடலான்னு நினைச்சேன் அப்படின்னுட்டு ரோஹிணி மறைக்கிறதா நினைச்சு உண்மைய சொல்லிட்டா. அதை நினைச்சு அக்கா தங்கச்சிங்க சிரிச்சாங்க. ரோஹிணிக்கு குழப்பமா இருந்தது. ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? சொல்லலன்னுட்டு எல்லா உண்மையும் உளறிட்ட. உன்னோட மூளைய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு ஹரிதா ரோஹிணியை கேட்டதும் ரோஹிணிக்கு ஐயோ உளறிட்டோமே நினைச்சு சிரிச்சா. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இப்ப மூணு பேரும் இலைய பறிச்சு மருதாணிய வச்சுக்கலாம். மருதாணி இது நமக்காக தான் படைக்கப்பட்டது, பெண்கள் கையில வச்சுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துறோம். அது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இதுல சின்ன வயசுல பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல, நம்ம கையில வைக்கிற மருதாணி எவ்வளோ செவக்குதோ அந்த அளவுக்கு நல்ல கணவர் நமக்கு அமைவாங்கன்னுட்டு.
அக்கா, உண்மைய சொல்லணும்னா நானும் அதுக்காக தான்க்கா வந்தேன் அப்படின்னு வெக்கப்பட்டா ரோஹிணி. ஹா ஹா, வெக்கப்பட்டதெல்லாம் போதும், முதல்ல இலைய பறி. அப்படி மருதாணி இலைய பறிக்க போன ரோஹிணி அங்க இருந்த பள்ளத்துல டமால்னு விழுந்துட்டா. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க சிரிச்சாங்க. இப்படி கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதையை நினைச்சுக்கிட்டு மருதாணி இலைகளை பறிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போனா ஹரிதா. மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்த ஹரிதாக்காக டவல் எடுத்துட்டு வந்தா அக்கா. அக்கா, அம்மா அப்பா வந்தாச்சாக்கா வீட்டுக்கு? ஆ வந்துட்டாங்கம்மா. ரெண்டு பேரும் வேலை செஞ்சு ரொம்ப சோர்வா இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. சரிக்கா, நான் போய் மருதாணியை அரைக்கிறேன். முதல்ல தலையை தோட்டு, தலை எவ்வளோ ஈரமா இருக்குன்னு பாரு. அக்கா, நானே தோட்டிக்கிறேன்க்கா, வேண்டாம். சரி சரி, நமக்குள்ள எதுக்கு வாக்குவாதம் எல்லாம், சீக்கிரமா ஃப்ரெஷ்அப் ஆகி வந்துடு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். ஆ சரிக்கா, நான் இப்பவே ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். ஹரிதா அதுக்கப்புறம் டவலை எடுத்துக்கிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரப்போனா. chandrika அதுக்குள்ள எல்லா மருதாணி இலையும் ஆட்டுக்கல்ல போட்டா. ஹரிதாவும் chandrikaவும் பேசிக்கிட்டே ஆட்டுக்கல்ல மருதாணியை அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹரிதா, அக்கா, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மருதாணி செடிக்கிட்ட என்ன நடந்துச்சு ஞாபகம் இருக்கா? அது எப்படி மறக்க முடியும் ஹரிதா? ரோஹிணி மருதாணி பறிக்க போய் கீழே விழுந்தாளே, அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அதான் ஞாபகம் வரும். ஆமா, ரோஹிணி இப்ப எப்படி இருக்கா? கல்யாணம் ஆயிடுச்சா அவளுக்கு? இல்லக்கா, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அதெல்லாம் இருக்கட்டும், மாமா உன்னை எப்படி பாத்துக்கிறாரு? அது என்னை ரொம்ப அன்பா அக்கறையா பாத்துக்கிறாரு ஹரிதா. அக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய தடவை மருதாணி வச்ச, அதனால மாமா உனக்கு நல்ல கணவரா அமைஞ்சிருக்காரு. சரி, இப்ப என்ன பிளான்கா? இப்ப மருதாணி வச்சா எந்த அளவுக்கு செவக்குதோ அவ்வளோ அழகான குழந்தை பிறக்குமா. அக்கா, அப்படின்னா நான் உனக்கு மருதாணி வச்சு விடுறேன், சீக்கிரமா அழகான பாப்பாவை பெத்துக்கிடு அப்படின்னு ஹரிதா மருதாணியை நல்லா கலந்தா chandrikaக்கு மருதாணி வச்சு விட்டா கையில. ஹரிதா, நீ எனக்கு வச்சு விடுற சரிதா, அத உனக்கு யாரு வச்சு விடுவா? அக்கா, நான் தான் இருக்கேனே, அவ என்ன மறந்தாலும் நான் அவளை மறக்க மாட்டேன், நான் அவளுக்கு வச்சு விடுறேக்கா. வந்துட்டியா ரோஹிணி? நானே நினைச்சேன் மீதி இருக்க மருதாணியை எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு வரணும்னு, ஆனா நீயே இங்க வந்துட்டியே, பரவாயில்ல. அப்படி இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது வீட்ல இருந்து அம்மா வெளியே வந்தாங்க. எல்லாரும் அழகா மருதாணி அரைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, நீ கூட வாமா, நான் உனக்கு மருதாணி வச்சு விடுறேன். எனக்கு எதுக்குமா, நீங்களே எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. அம்மா, நீங்களும் அவ சொல்ற மாதிரி மருதாணி வச்சுக்கோங்கம்மா. இது மழைக்காலம் வேற, வயலுக்கு போய் வேலை செய்வீங்களா, மருதாணி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த கிருமிகளும் உங்களை அண்டாது. நீங்க தைரியமா வயல்ல வேலை செய்யலாம், பாக்டீரியா ப்ராப்ளம் இல்லாம சந்தோஷமா இருக்கலாமா. வச்சுக்கோங்கம்மா, நாங்க ஆசைப்படுறோம்ல. மருதாணி வைக்கிறதுனால எல்லா கிருமிகளும் நாசமாயிடும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படியாம்மா chandrika, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஹரிதா, எனக்கும் மருதாணி வச்சு விடுமா, நான் வச்சுக்கிறேன்.
அப்படின்னு சந்திரம்மா சொன்ன உடனே ஹரிதா அவங்க அம்மா சந்திரம்மாக்கும் மருதாணி வச்சு விட்டா. அந்த சமயம் ராஜையா அங்க வந்தாரு. மனைவி கையில இருக்க மருதாணிய பார்த்துட்டு ராஜையா அவங்க கிட்ட,
நிலத்துல அவ்வளோ வேலை இருக்கு சந்திரம்மா, இப்ப போய் மருதாணி வச்சிருக்கியே என்ன?
என்னங்க நான் எங்கங்க வச்சேன், உங்க பொண்ணுங்க தான் அம்மா மருதாணி வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும், கையில இருக்க கிருமி எல்லாம் செத்து போயிடும், நீங்க வயல்ல நிம்மதியா வேலை செய்யலாம்னு சொன்னாங்க. ஆமாப்பா, அம்மா சொல்றது உண்மைதான், நீங்க கூட மருதாணி வச்சுக்கோங்க.
எனக்கு எதுக்குமா இதெல்லாம், நீங்க எல்லாரும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. சரி, நான் வயலுக்கு கிளம்புறேன். சந்திரமா, நான் வர லேட் ஆகுமா?
ஆ சரிங்க.
மருதாணி எல்லாம் கழுவுனதுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடு சந்திரமா.
ஆ சரிங்க. சரி, நீங்க நடந்து போகும்போது ஜாக்கிரதையா நடந்து போங்க, மேடு பல்லெல்லாம் பார்த்து நடங்க, எதுலயும் போய் விழுந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ராஜையா வயலுக்கு கிளம்பி போயிட்டாரு. சந்திரம்மா, ரோஹிணி, chandrika, ஹரிதா எல்லாரும் கையில மருதாணி வச்சுக்கிட்டு கதைகளை பேசிக்கிட்டு காமெடி எல்லாம் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.